எங்க வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க, எங்க அக்காவும் நானும் இருக்கோம். அம்மா அப்பான்னு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு குடும்பம். அக்காவும் நானும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ன்னு தான் சொல்லணும். அக்கா எனக்கு இன்னொரு தாய் மாதிரி. நானும் அவளும் ரொம்ப க்ளோஸா இருப்போம். ஒருத்தர் ஒருத்தர் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் எல்லாமே ஷேர் பண்ணிப்போம். ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல் ஒரே காலேஜ் தான் படிச்சோம். இப்படியா எங்க வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. அக்காக்கு படிப்பு முடிச்சோனையும் வீட்டுல அலைன்ஸ் பார்த்தாங்க. பார்த்த மாப்பிள்ளைக்கு அக்கா ஓகேவும் சொல்லிட்டா. கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் கோலாகலமா வீட்டுல நடந்துட்டு இருந்துச்சு. மாமா ஐடில ஒர்க் பண்றாங்க. அவங்க குடும்பமுமே ரொம்ப சிம்பிளான ஒரு குடும்பம். அவர் வீட்டுக்கு அவர் ஒரே பையன் தான். எங்க குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஒத்து போகக்கூடிய ஒரு சம்பந்தம் தான் அது. என்கேஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு கல்யாண ஏற்பாடுகளுமே நடந்துட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் கல்யாணம். அக்காவை முந்தின நாள் காணோம். நாங்களும் எல்லா பக்கமுமே தேடினோம், எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அப்புறம் தான் தெரிய வந்துச்சு அக்கா வேற ஒருத்தர் காதலிச்சிருக்கா, அவரோட ஓடி போயிட்டா அப்படின்னு. எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிருச்சு. எங்க குடும்பத்துல முதல் கல்யாணம் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா நாங்க எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணிட்டு இருந்தோம். அம்மா அப்பா ரொம்ப உடைஞ்சு போயிட்டாங்க. சொந்த பந்தங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு ரொம்ப அவமானப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமால தான் இந்த மாதிரி கதையெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி ஒரு சம்பவம் எங்க குடும்பத்துல நடந்திருக்கேன்னு நினைக்கும் போது பேரதிர்ச்சியா இருந்துச்சு. அப்புறமா பெரியவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்து என்ன அந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணாங்க. நான் சந்தோஷமா அந்த வயசுக்கு உண்டான ஒரு படிப்பு ஜாலின்னு சுத்திட்டு இருந்த என்ன கல்யாண வாழ்க்கைக்குள்ள ஈடுபடுத்த பார்த்தாங்க. இப்போதான் நான் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். மாப்பிள்ளை ஒரு வார்த்தை சொன்னாரு, அந்த பொண்ணுக்கு சம்மதம் இல்ல அப்படின்னா தயவு செய்து அந்த பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உங்க குடும்பமும் அதை தான் சொன்னாங்க. அப்பா அம்மா ஒரு பக்கம், சொந்த பந்தங்கள் முன்னாடியும் மாப்பிள்ளை வீட்டு முன்னாடியும் அவமானப்பட்டு நிக்கிறது என்னால பார்க்க முடியல. பல போராட்டங்களுக்கு அப்புறம் பல யோசனைகளுக்கு அப்புறமா இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன். கல்யாணமுமே பண்ணினேன். என்ன ரொம்ப தங்கமா தாங்குறாங்க. மாமியா மாமனாரும் சரி என்னோட கணவரும் சரி ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. இந்த ஸ்டோரி மூலமா நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க காதலிக்கிறீங்களா கல்யாணத்துக்கு முன்னாடியே டிசைட் பண்ணுங்க. கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி சொந்த பந்தங்களை எல்லாம் கூப்பிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஓடி போற தைரியம், கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே நான் வேற ஒரு பையனை காதலிக்கிறேன், எனக்கு அவனை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்றதுக்கு ஏன் உங்களுக்கு எல்லாம் இல்லைன்னு தெரியல. பெத்தவங்க மனசு கஷ்டப்படுத்திட்டு சொந்த பந்தங்கள் முன்னாடி எல்லாம் அவமானப்பட்டு மூணாவது பர்சன் யாருன்னே தெரியாத மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி எல்லாம் கேவலப்படுத்திட்டு போறதுக்கு முன்கூட்டியே நான் ஒருத்தனை காதலிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா உங்களுக்கான முடிவு என்னவோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பெத்து வளர்த்து படிக்க வைக்க தெரிஞ்ச பெத்தவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கவும் தெரியும். இது எல்லாத்தையும் தவிடு பொடியா உடைச்சிட்டு உங்களுக்கான வாழ்க்கையை தேடி நீங்க போயிடுறீங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா நல்லா இல்லையா அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். உங்களை சுத்தி இருக்கிறவங்களை கஷ்டப்படுத்திட்டு இப்படி ஒரு வாழ்க்கை தேவைதானா அப்படின்னு யாரா இருந்தாலும் யோசிச்சு பார்க்கணும். எங்க அக்காவை நாங்க அதுக்கப்புறம் மன்னிக்கவும் இல்லை, ஏத்துக்கவும் இல்லை. என்ன விஷயம் அப்படின்னா, 4 பேத்து முன்னாடி எல்லாத்தையும் சபகுட்டி அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்கிறது தான். எனக்கும் என் அம்மா அப்பாக்கு நான் மட்டும் அந்த அன்னைக்கு அந்த கல்யாணத்தை பண்ணல அப்படின்னா என் அம்மாவும் அப்பாவும் செத்திருப்பாங்கன்னு தான் சொல்லணும். தயவு செய்து இந்த மாதிரி கோலத்தனமா யாருமே பண்ணாதீங்க. இதுதான் இங்க நான் ஷேர் பண்ண வந்த ஸ்டோரி. இது இன்ஸ்டாகிராம்ல ஒரு சிஸ்டர் ஷேர் பண்ண சொன்ன ஸ்டோரி. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை கமெண்ட்ஸா கன்வே பண்ணலாம்.